Karur சம்பவத்தில் சிபிஐ தன்னுடைய தீவிர விசாரணையை முடுக்கி விட்டிருக்கிறது. தவெக கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் சிபிஐ விசாரணையில் வசமாக சிக்கியிருக்கிறார்கள். தீவிர விசாரணை இப்போது போய்கொண்டிருக்கிறது. மிக மிக விரைவாக விஜய் அவர்கள் சிபிஐ விசாரணைக்குள்ளால வருவார். அமித்ஷா அவர்கள் சென்னைக்கு வந்து கூட்டணி விஷயங்களை எல்லாம் பேசி முடிவு பண்ணக்கூடிய இந்த சூழ்நிலையில இந்த சிபிஐயினுடைய விசாரணை மிக மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. அதுவும் விஜய் அவர்களிடத்துல விசாரணையை மேற்கொண்டு கூட்டணி கணக்குகளுக்கான ஆயத்த வேலையை சிபிஐ செய்கிறதோ அப்படிங்கிற ஐயப்பாடு இதில் எழுந்திருக்கிறது. அதை குறித்து தான் இந்த காணொலியில நம்ம பேச போறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கிறது. கட்சிகள் வந்து தங்களுடைய கூட்டணி கணக்குகள் விஷயங்களை எல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான கட்சியாக இருக்கக்கூடிய திமுக, காங்கிரஸ் அதனுடைய கூட்டணி கணக்குகள் எல்லாம் பேச ஆரம்பிச்சாச்சு. அதுவும் விஜய் அவர்களுடைய கட்சியினோட காங்கிரஸ் வந்து கூட்டணி அமைக்கும் அப்படின்னு சொல்லி பல்வேறு விஷயங்கள் வந்து களத்தில் பேசப்பட்டது. இதற்கிடையில் காங்கிரஸ் வந்து நாங்கள் திமுகவோட தான் இருக்கோம்னு சொல்லி கூட்டணி பேச்சுவார்த்தைக்கான தலைவர்களை நியமித்து இதற்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைத்திருக்கிறாங்க. ஆனாலும் இந்த முற்றுப்புள்ளியை தாண்டி சிலர் வந்து இன்னுமே நம்ம வந்து விஜய்கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. கேரளத்தை சார்ந்த முக்கியமான தலைவர் கே சி வேணுகோபால் அவர்கள் இதை பேசிட்டு இருக்கிறதாக களத்திலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நமக்கு சொல்லி கொண்டிருக்கிறது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிமுக பாஜக கூட்டணி, அதில் அதிமுகவில் ஏகப்பட்ட இடர்பாடுகள், பிரச்சனைகள், தலைவர்களை கட்சியிலேருந்து தூக்கி வீசினது, இப்படி பல பிரச்சனைகள் வந்து போய்கொண்டிருக்கிறது. இந்த நிலையில தான் அமித்ஷா அவர்கள் சென்னை வருகிறார். சென்னை வந்து இந்த கூட்டணி விஷயங்களை எல்லாம் பேசி உறுதிப்படுத்த போகிறார் அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டது. ஏற்கனவே தவெகவை பாஜக கூட்டணியில சேர்க்கிறதுக்கான சில முயற்சிகள் வந்து களத்தில் நடந்துட்டு இருக்கு. அதற்கு எதற்குமே அவர் வந்து தலையசைக்கல. விஜய் வந்து ஆமான்னு சொல்லலை. நாங்கள் எங்களுடைய கொள்கை எதிரியாக இருக்கக்கூடிய பாஜகவோட எந்த காலத்திலையும் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படிங்கிறத உறுதியாக பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனால் கள நிலவரம் என்ன? பிஜேபியை எதிர்த்து அவர்கள் எதுவுமே பேசலை அப்படிங்கிறது தான் உண்மை. இதில் ஒரு அச்சப்பாடு அவர்களுக்கு இருக்கிறது. சிபிஐ விசாரணை போயிட்டு இருக்கு, அதனால நம்ம எதிர்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டினுடைய அடிப்படையில் தான் அவர்கள் இதெல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது உலகறிந்த உண்மை. இப்போ இதில் தான் இந்த சிபிஐ விசாரணையை கடுமையாக நெருக்குதன் மூலமாக விஜயை தங்களுடைய கூட்டணிக்குள்ளால கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி அமித்ஷா அவர்கள் நினைக்கிறாரு. அதனுடைய அடிப்படையில் தான் இந்த சிபிஐ விசாரணை தீவிரப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. சரி, இந்த சிபிஐ விசாரணையில் என்னெல்லாம் இப்போ நடந்துட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், வேலுச்சாமிபுரத்தில் இந்த சம்பவம் நடந்த இடத்துல இருக்கக்கூடிய கடை உரிமையாளர்கள், அங்கே இருக்கக்கூடிய சாதாரண மக்கள், அங்கே இருக்கக்கூடிய குடியிருப்பு வாசிகள், பெட்ரோல் பல்கில் வேலை செஞ்சவங்க, அது மாதிரி இந்த சம்பவம் நடக்கிற போது ஆம்புலன்ஸ் கொண்டு வந்த டிரைவர்கள், உங்களுக்கு யார் கூப்பிட்டாங்க, எத்தனை பேர் வந்தீங்க, இப்படிங்கிற ரீதியிலெல்லாம் பேசப்படுகிறது. அது மாதிரி மின்துறை ஊழியர்கள், இப்படி அவர்களுடைய விசாரணை மிக தீவிரமாக நடந்துட்டு இருக்கு. இந்த நேரத்தில் தான் அவர்கள் விஜய் அவர்கள் பிரச்சாரம் பண்ண அந்த வாகனத்தில் இருந்த சிசிடிவி கேமரா காட்சிகளை வந்து கேட்டாங்க. அதில் ஒருத்தர் தலைமறைவானார் ஏற்கனவே. அதற்கு பிறகு இந்த சிசிடிவி கேமரா காட்சிகள் எல்லாம் ஒப்படைக்கப்பட்டது. இதில் சில காட்சிகளை நீக்கிட்டு தங்களுக்கு பாதகம் இல்லாத காட்சிகளை மட்டும் கொடுத்துட்டு இருக்கிறான்னு சொல்லி ஒரு தகவல் வந்து கசிந்திருக்கு. அப்போ இந்த காட்சிகளை எல்லாம் வச்சுக்கிட்டு தான் சிபிஐ வந்து தங்களுடைய விசாரணையை இப்போ தீவிரப்படுத்தி இருக்கிறாங்க. அதில் குறிப்பிட்ட காட்சிகளை மட்டும் எடுத்து வச்சுட்டு வரக்கூடிய நபர்களை வச்சு இந்த காட்சி, இந்த விஷயம் நடக்கும்போது நீங்கள் எங்கே இருந்தீங்க, இது உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற ரீதியில் அவர்களுடைய கேள்விகள் எல்லாமே இருக்குது. குறைந்தது ஒரு நாளைக்கு இருபது நபர்களை கூப்பிட்டு விசாரணையை தீவிரப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த எலெக்ஷன் வாரதுக்கு முன்னால், கிட்டத்தட்ட ஜனவரிக்கு முன்னால் இதை ஒரு நெருக்கு நெருக்கி ஒரு முடிவுக்குள்ளால கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி அவர்கள் வந்து திட்டமிட்டிருக்கிறதாக தகவல்கள் வந்து வந்திருக்கு. எதற்குன்னா அப்போதான் பாஜகவுக்கு இது உறுதுணையாக இருக்கும். எலெக்ஷனில் வந்து எப்படி இருந்தாலும் இது வந்து ஒரு முக்கிய விஷயமாக மாறும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. சரி, இப்போ தவெக கட்சியினுடைய புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார், மதியழகன், பவுன்ராஜ், ஆதவ் அர்ஜுனா ஆகியோர்களை விசாரணைக்கு எடுத்து விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. நம்ம பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் விசாரணை தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறதாக தகவல்கள் வந்து வந்திருக்கு. இதில் தான் அந்த சம்பவம் நடந்த அன்றைக்கு ஆதவ் அர்ஜுனா விஜய்கிட்ட வந்து என்ன பேசினாரு, குறிப்பாக கீழேந்து மக்கள் வந்து கத்துறாங்க, மக்கள் சத்தம் போடுறாங்க, ஆதவ் அர்ஜுனா வாகனத்தில் மேலே ஏறி விஜய்கிட்ட என்ன விஷயம் பேசினாரு, அப்போ இங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள் விஜய்க்கு தெரியுமா, ஆதவ் அர்ஜுனா என்ன பேசினாரு, அதனுடைய அடிப்படையில் அவர்கள் என்ன செஞ்சாங்க, அங்கே வந்த ஆம்புலன்ஸ் வந்து யார் கூப்பிட்டாங்க, அங்கே இருந்த மக்களுடைய சூழ்நிலை நிலைமை வந்து அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா, தெரிந்து கொண்டு தான் இந்த பிரச்சாரத்தை வந்து தொடர்ந்து மேற்கொண்டாங்களா அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் போயிட்டு இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த கரூர் நிகழ்ச்சியை திட்டமிட்டது ஆதவ் அர்ஜுனாவுடைய வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படிங்கிற அமைப்பு. அவர்கள் தான் இந்த விஷயத்தை வந்து பண்ணியிருக்கிறாங்க. விஜய் அவர்கள் எத்தனை மணிக்கு வரணும், என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் திட்டமிட்டிருக்கிறாங்க. அப்போ இந்த காலதாமதம் எதனால் ஏற்பட்டது, நீங்கள் எப்படி திட்டமிட்டீங்க, நீங்கள் திட்டமிட்டுட்டே மக்கள்கிட்ட போய் சொன்னீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க போகிறாங்க. இதன் மூலமாக வசமாக ஆதவ் அர்ஜுனாவும் தவெகவினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களும் சிக்கப் போகிறார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்த கட்டமாக விஜய் அவர்கள்ட்ட இந்த விசாரணை வந்து போக போகுது. விசாரணை விஜய் அவர்கள்ட்ட திரும்பும் போது நிச்சயமாக சிபிஐ இவர்களை வந்து லாக் பண்ணும். லாக் பண்ணி இவர்கள் தப்பிக்கிறதுக்கான வழி இல்லாமல் இதை வந்து செய்யும் அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ கடைசியாக காஞ்சிபுரத்தில் நடந்த மீட்டிங்கில் நம்ம பார்த்தோம், விஜய் அவர்கள் பேசினது கரூர் சம்பவம் தொடர்பாக மறைமுகமாக சில விஷயங்களை பேசுகிறார். ஏண்டா விஜயை தொட்டோம், ஏண்டா விஜய் கூட இருக்கக்கூடிய மக்களை தொட்டோம் அப்படிங்கிறதுக்காக மிகுந்த வருத்தப்பட போறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கை தோணியில் விஜய் அவர்கள் திமுகவை பார்த்து பேசுகிறார். இன்னைக்கு வரைக்கும் வெளிப்படையாக எல்லா ஆதாரங்களும் இருக்கு. இந்த ஆதாரங்கள் இருந்த பிறகு கூட விஜய் அவர்கள் திரும்ப திரும்ப இதை பேசுவதற்கான காரணம் என்ன அப்படிங்கிற கேள்விகள் நமக்குள்ளால இருக்கு. மாமல்லபுரத்தில் பாதிக்கப்பட்ட நபர்களை கூப்பிட்டு அவர்கள்ட்ட என்ன பேசுனீங்க, அவர்கள்ட்ட ஏன் கண்ணீர் வடிச்சிங்க அப்படிங்கிற கேள்விகள்லாம் இருக்கு. திமுக செய்த சதிக்கு நீங்க ஏன் மன்னிப்பு கேட்டீங்க, நீங்க ஏன் கண்ணீர் வடித்தீங்க அப்படிங்கிற கேள்வி எல்லாம் நமக்கு இருக்கு. அப்ப இதுல திரும்ப திரும்ப பொய் சொல்லி மக்கள் மன்றத்தில் தனக்கு ஒரு அனுதாபத்தை உருவாக்கக்கூடிய, இல்லைன்னா திமுக மீது மக்கள் ஒரு வெறுப்பு உருவாகிறதுக்கான ஒரு சூழ்ச்சி பேச்சாகத்தான் விஜய் அவர்களுடைய இந்த பேச்சு இருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஆனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய சாமானிய மனிதர்களுக்கும் இது தெரியும். ஏன்னா பழைய காலம் போல இல்லை, எல்லாருடைய கையிலையும் செல்போன் இருக்குது, வீடியோ ஆதாரங்கள் இருக்குது. இதை தாண்டியும் பொய் சொல்கிறாருன்னா அது எந்த அளவுக்கு நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறது தெரியல. நிச்சயமாக இவர்கள் வெளியில் என்னென்ன பேசுகிறாங்க, இதனுடைய அடிப்படையில் விசாரணை இருக்குமா அப்படின்னு கேட்டால் விசாரணை இருக்கும், நிச்சயமாக இருக்கும். நீங்கள் ஸ்ப்ரே அடித்து பலரும் வந்து மயங்கினதாக சொன்னீங்க, கத்தி கொண்டு வந்து குத்தப்பட்டதாக சொன்னீங்க, வேற இடங்கள்லேருந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி கொண்டு வந்தான்னு சொல்லி சொன்னீங்க, இறந்த உடல்களை வேற பகுதிகளிலேருந்து கொண்டு வந்தான்னு சொன்னீங்க. அது மாதிரி ஆம்புலன்ஸில் தூரத்தில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகளுக்கு கொண்டு போனதாக குற்றம் சாட்டினீங்க. இந்த குற்றச்சாட்டுகளுக்கு எல்லாம் நீங்கள் வந்து ஆதாரத்தை சொல்லணும். இதனுடைய அடிப்படையில் இதை பேசுனீங்க, இல்லைன்னா பொய் பேசுனீங்களா, உண்மை எது அப்படிங்கிற மாதிரியான விசாரணை தீவிரப்படுத்தப்படும் அப்படிங்கிறது இதில் தெளிவு. இதில் தான் உண்மைகளை எல்லாம் ஆதவ் அர்ஜுனாவும் புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் நிர்மல்குமார் உட்பட இரண்டாம் கட்ட தலைவர்கள் நிச்சயமாக சொல்வாங்க. இதில் மிக மிக முக்கியமாக கரூர் மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர் மதியழகன் அவர்களும் விசாரணை வளையத்துக்குள்ளால இருக்கிறாரு. அப்போ மாறி மாறி விசாரிக்கும். அவர்களுடைய விசாரணை ஸ்டைல் தெரியும் நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. இவர்கள் பாஜகவுக்கு இணக்கமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால எல்லாம் சிபிஐ வந்து விட்டுட்டு போகாது. சிபிஐ விசாரித்து அவங்களுக்கு தேவையான அத்தனை பதில்களை வந்து வாங்குவாங்க. அதற்கு பிறகுதான் இது வந்து யாருக்காக பயன்படுது, எதற்காக பயன்படுது, இவர்களை என்ன செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் முடிவாகும். சரி, இப்போ இது எப்படி பாஜகவுக்கு சாதகமாக அமையப்போகிறது அப்படிங்கிறத நம்ம வந்து இதில் பார்க்க போகிறோம். விரைவாகவே அமித்ஷா அவர்கள் சென்னை வருகிறார். சென்னை வந்து முதல்ல அதிமுகவில் சிதறி இருக்கக்கூடிய நபர்களை எல்லாம் ஒன்று சேர்க்கக்கூடிய விஷயத்தை வந்து செய்வார். ஏற்கனவே மிரட்டி தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களை கூட்டணிக்கு பணிய வைத்தார். அப்போ அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒரு வெற்றி பாஜக கூட்டணிக்கு வேணும்னா அவர்களுடைய கூட்டணி பலமாக அமைய வேண்டும். அதைத்தான் முதல்ல வந்து அவர் கையில் எடுத்து ஏற்கனவே இருக்கக்கூடிய கட்சிகளை இந்த கூட்டணிக்குள்ளால பலப்படுத்தக்கூடிய வேலையை வந்து செய்வார். குறிப்பாக டிடிவி தினகரன், ஓபிஎஸ், செங்கோட்டையன் இந்த பிரச்சனைகளை பேசி பஞ்சாயத்துகளை பேசி முடிவு பண்ணக்கூடிய விஷயத்தை வந்து பண்ணுவார். ரெண்டாவது வந்து தேமுதிக. தேமுதிக இன்னைக்கு வரைக்கும் அதிமுக கூட்டணிக்குள்ளால வாரதை வந்து அவர்கள் உறுதிப்படுத்தலை. அந்த விஷயங்களை அவர்கள் உறுதிப்படுத்தக்கூடும். அடுத்ததாக பாமக. பாமகவை அவங்க வாரதுக்கு தயாராகத்தான் இருக்காங்க. அந்த விஷயங்களை பேசி முடிப்பாங்க. அடுத்ததாக இருக்கக்கூடியதுதான் விஜயினுடைய தவெக. விஜயினுடைய தவெக கட்சி தங்களோட கூட்டணி வைக்கக்கூடிய பட்சத்தில் வெற்றி சுலபமாக அமையும். அது வேற எஸ்ஐஆர் அந்த பரிவர்த்தனை விஷயங்கள் எல்லாம் இப்போ வந்து நடந்துட்டு இருக்கு. அது நமக்கு சாதகமாக இருக்கும். இந்த நேரத்தில் இந்த கட்சிகள்லாம் கூட்டணி இருந்தால் நம்முடைய வெற்றியை சாத்தியப்படுத்தலாம் அப்படிங்கிறது தான் அமித்ஷாவினுடைய திட்டமாக இருக்கு. அந்த திட்டத்தினுடைய அடிப்படையில் தான் இந்த விசாரணை தீவிரப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கு அப்படிங்கிறது களத்திலிருந்து வரக்கூடிய ரகசிய தகவல்களாக இருந்து கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை விஜய் அவர்களுக்கு உருவாக்கி அதன் மூலமாக கூட்டணிக்குள்ளால கொண்டு வர்றதுக்கான வேலையை தீவிரமாக இவர்கள் செய்வார்கள். அவர்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் இந்த கூட்டணி அமையும் அப்படிங்கிறது தான் உண்மை. விஜய் ஒருவேளை இதற்கெல்லாம் மசியவில்லை என்றால், ஏற்கனவே விஜய் மீது இடி ரைட் போட்ட அந்த வழக்குகள் எல்லாம் கையில் இருக்கு. எந்த நேரம் வேணாலும் அந்த வழக்குகள் உயிர் பெறும். விஜயை பிடிச்சு விஜயை பிடித்து லாக் பண்ணக்கூடிய இன்னொரு திட்டமும் அமித்ஷாவினுடைய கையில் இருக்கு அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. ஆனாலும் வரக்கூடிய நாட்களில் என்ன நடக்கு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியதாக இருக்கு. இன்னும் விஜய் அவர்களை பற்றி, பாஜக கூட்டணியை பற்றி என்னென்ன விஷயங்கள் வரும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். தொடர்ந்து சந்திப்போம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.